TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு ஏழாம் வகுப்பில் இயல் 1ல் புக் பேக் கொஸ்டின்ஸில் இருக்கக்கூடிய இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக அப்படிங்கிற தலைப்பு கீழே ஒரு 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்கான ஆன்சர் விடைகளை இன்றைக்கி பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அதே மாதிரி ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். இந்த ரெட் இங்கில் கொடுத்துருக்க ரெண்டும் பார்த்தாங்கன்னா வரி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் வேறு வேறு பொருள் வரும். ஆனால் ஒரே சொல்ல இந்த இடத்துல நிரப்பியிருக்கோம். அதே மாதிரி மழலை பேசும் டேஸ் அழகு, மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. இந்த இடத்துக்கும் இந்த மொழிங்கிறது வரும். அடுத்தது அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஸ் பழகும். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நீ அறிந்ததை பிறருக்கு டேஸ், நீ அறிந்ததை பிறருக்கு சொல். அதே மாதிரி எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் எனப்படும். உழவர்கள் நாற்று டேஸ் வயலுக்கு செல்வர், நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். அடுத்து நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.